Hello friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் ஒரு ப்ளவுஸோட பேக் நெக் டிசைன் ரொம்ப சிம்பிளாக எப்படி வெட்டி தைக்கலான்னு பார்க்கலாம். நம்முடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ப்ளவுஸ் பேக் சைடுக்கான துணியை வந்து தனியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அன்னியூனாக இருக்கிறதுனால கீழே வந்து ஒரு கோடு போட்டு விட்டுருக்கேன். ப்ளவுஸோட லென்த் வந்து 14 இன்ச், கூட தையலுக்காக 1 இன்ச், கீழே அரை இன்ச், மேலே அரை இன்ச், 1 இன்ச் சேர்த்து 15 இன்ச் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஒரு கோடு போட்டு விட்டுடலாம். ப்ளவுஸோட நீளம் 14 இன்ச், அது கூட 1 இன்ச் தையலுக்காக சேர்த்து 15 இன்ச் வச்சு மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து நம்ம வந்து ஷோல்டர் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இது போட் நெக். ஷோல்டர் வந்து 14 இன்ச், அதில் பாதி வந்து 7 இன்ச். அந்த 7 இன்ச்சை அப்படியே வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து கட் பண்ணுறது 34 இன்ச் மார்பு சுற்றளவுக்கான ப்ளவுஸ். 7 இன்ச் மார்க் பண்ணியாச்சு. கீழே அந்த 7 இன்ச் வச்சு நம்ம வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம் ஹோல் வந்து 6.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து ஒரு எல் ஷேப்பில் கோடு போட்டு விட்டுடலாம். இதில் கால் மார்பு சுற்றளவு எடுத்திருக்கேன். இது வந்து ப்ளவுஸில் எடுத்த அளவு, அதனால் 8.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இடுப்பு சுற்றளவு வந்து 28 இன்ச், நாலில் ஒரு பகுதி 7 இன்ச். அடுத்து பின்பக்க டாட்காக 1 இன்ச், வெளியே தையலுக்காக 1.5 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ மேலேருந்து கீழே வந்து இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். அடுத்து ஆம் ஹோல் கரு வரைகிறதுக்காக 1.25 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஆம் ஹோல் வளைய வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி வரைஞ்சிட்டு நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து கழுத்தினுடைய ஆழத்தை வந்து மார்க் பண்ணிக்கலாம். போட்டினுக்காக நான் 4 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். ஷோல்டரை வந்து சரிவுக்காக 1/2 இன்ச் வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். கழுத்தினுடைய நீளம் 9.5 இன்ச் வச்சு மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்கு அரை இன்ச் போனால் 9 இன்ச் வந்து வரும். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட அளவில் 11 இன்ச், 12 இன்ச் எது வரைக்கும் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போது ஒரு 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு அடுத்தாக 5 இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணது இந்த மாதிரி கோடு போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி அடுத்த பக்கம் வர்ற மாதிரி நம்ம லைட்டாக தட்டி விட்டுடலாம். பாருங்கள், அடுத்த பக்கமும் இந்த கோடு வந்து இந்த மாதிரி பதிஞ்சு வரும். இப்போ அடுத்த பக்கத்துலேயும் நம்ம வந்து இந்த மார்க்கிங்கை மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம 3 இன்ச் மார்க் பண்ணியிருக்க இடத்துல வந்து போட் நெக் ஷேப் வந்து கொடுக்கணும். அதுக்காக ஒரு பக்கம் இந்த கார்னர்லேருந்து 1.5 இன்ச் எடுத்து இந்த மாதிரி போட் நெக் ஷேப் வந்து நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஒரு சைடு வந்து போட் நெக் ஷேப் இருக்குது, அடுத்த பக்கத்தில் 1.5 இன்ச் இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸ் ஷேப் போட்டுடலாம். அடுத்து இதுக்கு கீழே வந்து இலை மாதிரி நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இலை மாதிரி ஷேப் வந்து நம்ம வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா அகலமாக நம்ம வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி இலை ஷேப் வந்து வரைஞ்சாச்சு. இப்போ இதை நம்ம வந்து கட் பண்ண வேண்டாம். இதே அளவுக்கு மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மெயின் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ மெயின் கிளாத்தோட நல்ல பக்கம் உள் பக்கம் இருக்குது, உள் பக்கம் வந்து வெளிப்பக்கமாக இருக்குது. அதுக்கு மேலே லைனிங் இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம வந்து வரைஞ்ச ஷேப்பில் தச்சு எடுத்துக்கலாம். நம்ம மார்க் பண்ண கோட்டுக்கு மேலேயே தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சிட்டு எல்லோ ஷேப்பில் வந்து திருப்பி தைச்சிக்கலாம். இந்த கார்னர்ஸ் எல்லாம் வரும்போது ஊசி நிறுத்தி நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து தைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம உள் பக்கம் ஒரு 1/4 இன்ச்சுக்கு குறைவாக துணி விட்டு மீதி இருக்க கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் சின்ன சின்ன கட் கொடுத்துக்கலாம். நம்ம இந்த டிசைனை லைனிங் கிளாத்தில் கட் பண்ணிவிட்டு தைக்கும்போது கழுத்து வந்து ரொம்ப பெருசாகிடலாம். அதனால் கட் பண்ணாமல் லைனிங் கிளாத்தை வச்சு நம்ம சேர்த்து இந்த மாதிரி தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக திருப்பி விட்டுடலாம். இந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நல்லா எடுத்து விட்டு லைனிங் கிளாத்தை உள் பக்கமாக நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஷார்ப்பான பொருளை விட்டு இந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா சேஃபாக திருப்பி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திருப்பி எடுத்தாச்சு. இப்போ நல்ல பக்கத்தில் இந்த விளிம்பில் ஒரு தையல் போட்டு விட்டுடலாம். நீங்கள் விளிம்பில் தைச்சாலும் சரி, இல்லைன்னா ஒரு கைடு அளவு இடம் விட்டு தைச்சாலும் சரி.
இந்த மாதிரி விளிம்பில் ஒரு தையல் போட்டு ஃபுல்லாக எடுத்தாச்சு. இந்த மாதிரி சிம்பிளான டிசைன் ஒன்று ரெடி ஆகிட்டு இப்போ லைனிங் கிளாத்தையும் மெயின் கிளாத்தையும் சேர்த்து நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சி எடுத்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாத்தையுமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ கீழ்ப்பகுதியில் ஒரு பட்டி கொடுத்து அட்டாச் பண்ணிடலாம். இதுக்காக 1.5 இன்ச் அளவில் கிளாத் லைனிங் கிளாத் பீஸ் தான் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி மேல் வச்சு நம்ம வந்து தைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த துணியை வந்து திருப்பிட்டு பிசிறு பக்கம் தையல் விழுற மாதிரி இதுக்கு மேலே வந்து ஒரு பதிச்சு ஒரு தையல் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ உள் பக்கமாக ஃபுல்லாக திருப்பிட்டு 1/4 இன்ச் அளவு மடிச்சுட்டு இந்த மாதிரி இதுக்கு மேலே ஃபினிஷிங் தையல் வந்து நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பட்டி சேர்த்து அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ வந்து பின் பக்கம் டாட் வந்து நம்ம தைச்சிக்கலாம். டாட்டுடைய அகலம் 4 இன்ச், லென்த் வந்து 4 இன்ச் வர மாதிரி மார்க் பண்ணியாச்சு. இப்போ டாட்டில் ரெண்டு சைடும் அரை இன்ச் வர்ற மாதிரி நம்ம வந்து டாட் வந்து பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பின்பக்கம் டாட் வந்து தைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி ரெண்டு மார்க், ரெண்டு சைடும் ரெண்டு ரெண்டு மார்க் வந்து பண்ணிடலாம். இதில் சின்னதாக ஒரு பட்டி கொடுத்து அட்டாச் பண்ண போகிறோம். கழுத்தில் நம்ம கட் பண்ண கிளாத்துலேருந்து ஒரு 2 இன்ச் அகலத்துக்கு நம்ம வந்து பட்டி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஒரு அரை இன்ச் அளவுக்கு ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம தச்சு எடுத்துக்க போகிறோம்.
இந்த மாதிரி தச்சு எடுத்தாச்சு. ஒரு 1.5 இன்ச் அகலம் வர மாதிரி இதை வந்து 4 பீஸாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு நம்ம மார்க் பண்ண இடத்துல இதை வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இதை அட்டாச் பண்ணும்போது ஃபினிஷிங்காக நம்ம வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இதேமாதிரி ஆப்போசிட்லேயே நம்ம மார்க் பண்ணதுக்கு கீழே இந்த மாதிரி பட்டியை வச்சுட்டு இந்த சைடு நம்ம வந்து நல்லா ஃபினிஷிங்காக அட்டாச் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு மேலே நான் லேஸ் கொடுக்கல. இந்த கழுத்து வளைவில் நீங்கள் லேஸ் கொடுக்கனாலும் கொடுத்துக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இந்த மாதிரி அட்டாச் பண்ணியாச்சு. இப்போ ரெடிமேட் ரோப் தான் எடுத்திருக்கேன். 1 மீட்டர் அளவு ரோப் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் நம்ம வந்து ரோப்பை இன்சர்ட் பண்ணிக்கலாம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கிராஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கிராஸாக எடுத்தாச்சு. இப்போ கீழே ஒரு 8 இன்ச் வர மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்திருக்கேன். இப்போ கீழே வந்து நம்ம ஹேங்கிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளான ஹேங்கிங் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இதே மாதிரி அடுத்த பக்கமும் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு நான் 2 இன்ச்சுக்கு 2 இன்ச் நீள அகலமுள்ள கிளாத் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ரெண்டு கிளாத்து நுனியிலையும் இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஹேங்கிங் வச்சு நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் அட்டாச் பண்ணியாச்சு. இதேமாதிரி அடுத்த பக்கமும் நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 6 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதை நம்ம வந்து அடையாளப்படுத்திக்கலாம். இந்த மாதிரி நாட் போட்டு விட்டுடலாம். இப்போ அந்த நாட் தெரியாத அளவுக்கு அதுக்கு மேலேயும் ஒரு ஹேங்கிங் வந்து ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணியாச்சு.
இந்த மாதிரி ஹேங்கிங் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதேமாதிரி அடுத்த பக்கம் நம்ம வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஹேங்கிங் வந்து நாட் போட்டு விட்டாச்சு. நம்முடைய சிம்பிளான blouse back neck boat neck design வந்து ரெடி ஆகிட்டு, இதுதான் ஃபுல் ப்ளவுஸோட லுக். ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். முன்பக்கம் பின்பக்கம் ரெண்டு சைடுமே boat neck princess cut blouse. இது ரொம்பவே சிம்பிளான அழகான blouse back neck design வந்து ரெடி ஆகிட்டு ரொம்ப அழகாக இருந்துச்சு அவங்க போட்டிருக்கும்போது. பாருங்கள், முன்பக்கம் இந்த மாதிரி இருக்கும். ரொம்ப சிம்பிளான அழகான ப்ளவுஸ் டிசைன் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது வந்து 34 இன்ச் மார்பு அளவுக்கான பிரின்சஸ் கட் ப்ளவுஸ். இதனுடைய கட்டிங் வீடியோ வேணால் கமெண்ட் பண்ணுங்கள், போட்டுடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுங்களுக்கு கொடுங்க. Thank you.